ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று ஜூன் 2, 2024. நாளைய பங்குச்சந்தைக்கு தேவையான ஸ்விங் ட்ரேட் என்ட்ரி உள்ள ஸ்டாக்ஸ் அண்ட் பொசிஷனல் என்ட்ரி உள்ள ஸ்டாக்ஸை பற்றின ஒரு அப்டேட் தான் இது. ஸோ தினமும் நம்ம காலையில் நியூஸஸை பற்றி பார்ப்போம். ஸோ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால் தான் அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்து ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான நியூஸஸ் நம்ம சேனலில் வரும். ஸோ தினமும் அதை பார்த்து அப்டேட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ வாங்க ஸ்விங் ட்ரேடு என்ட்ரி உள்ள ஸ்டாக்ஸை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டாக் பிகாஜி லிமிடெட். இது 2023இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட கம்பெனி. இது பார்த்தீங்கன்னா ரைசிங் வெஜ் பேட்டர்னை க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு பேரலல் சேனல் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதில் மேலே ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் க்ரியேட் ஆயிருக்கு. இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 593 ரூபா 85 பைசாவில் இருக்குங்க. பட் 2024 ஜனவரி மாதத்தில் இருந்து இன்னைய தேதி வரைக்கும் சுமார் 5 மாதமாக இந்த ஜோன் டச் பண்ணி அவன் கீழே வந்திருக்கான். இன்னும் க்ளோஸ்அப்பில் பார்ப்போம். இதோ பாருங்கள், இந்த சேனலில் 2024 பிப்ரவரி மாதம் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பிக் ஃபால் ஏப்ரல் மாதத்தில் சப்போர்ட் எடுத்து இப்போ அந்த ஜோனை டச் பண்ணியிருக்கு. ஸோ நாளைக்கும் இது ரைஸ் ஆகி கீழே விழ வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். பட் பிரேக் அவுட் கொடுத்தான்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள், என்ட்ரி கிடச்சா என்ட்ரு ஆகலாம். அப்புறம் அடுத்து பார்க்க போகிறது அதானி டோட்டல் கேஸ். இந்த வீடியோவில் இன்னொரு முக்கிய விஷயமாக பார்க்கறது என்னென்னா, ஏஸ் இன்வெஸ்டரான அசிஸ் கோச்சாலியா ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் வாங்கியிருக்காரு. சும்மா இல்லைங்க, 2,88,285 ஸ்டாக்ஸ் வாங்கியிருக்காரு அவர். அதுவும் மார்க்கெட் ப்ரைஸ் 1400இல். ஸோ அந்த பங்கில் எந்த மாதிரியான என்ட்ரி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அதானி டோட்டல் கேஸை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் கொடுத்துருக்கான், அதை கன்ஃபார்மும் பண்ணியிருக்கான். என்ட்ரானிங்கன்னா 20% அப்சைட் பொட்டன்ஷியல் இருக்குது. ஸ்டாப் லாஸ் 963 ரூபா 43 பைசா, இல்லைனா 9 டே மூவிங் ஆவரேஜாக ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பாலிசி பஜார். இதோடைய வீக்லி சார்ட் தான் பார்க்குறீங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1294 ரூபா 40 பைசா. இந்த ஸ்டாக் 2022இல் ஐபிஓவில் வந்தாங்க. இப்போ தான் ரீபவுண்ட் ஆகி ஐபிஓ ப்ரைஸே டச் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் பிரேக் அவுட் ஆனது கொடுக்கப்படலை. ஐபிஓ ப்ரைஸ் டச் பண்ணோடனே ஷேர் கீழே விழுகிறான். மேபி கப் அண்ட் சாசர் இல்லை கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் வர வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பாருங்கள். Volume confirmation, break out confirmation வந்தால் என்ட்ரி எடுக்கலாம்.
அடுத்து அதானி பவர் லிமிடெட். இதோடைய வீக்லி சார்ட் தான் பார்க்குறீங்க. இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 755 ரூபா 80 பைசா. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் பிரேக்கர் கொடுத்த நிலையில் கிட்டத்தட்ட 70% ரிட்டர்ன்ஸ் கொடுத்து இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் அந்த டார்கெட்டை ரீச் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன தடுமாற்றத்துக்கு அப்புறம் தான் வீக்லி சார்ட்டில் இந்த பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. இது டெய்லி சார்ட். இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், 700ன்ற டார்கெட்டை ரீச் பண்ணதுக்கப்புறம் டெய்லி சார்ட்டில் இன்வெர்டட் பேட்டர்ன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பங்கு கீழே வந்து மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஃபெயில் ஆயிடுச்சு. பட் இதில் ஒரு என்ட்ரி இருக்குது. என்ட்ரி எடுக்கிறவங்க கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் எடுக்கலாம் 755.80இல். பட் ஸ்டாப் லாஸ் 700 ரூபாயில் இருக்கும். ஸோ ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க தாராளமாக எடுக்கலாம். பட் ஸ்டாப் லாஸ் ரொம்ப முக்கியங்க. அடுத்து NHPCயோடைய டெய்லி சார்ட். இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 107 ரூபா 25 பைசா. நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் 103 ரூபாயில் பை பண்ண சொன்னோம். பை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போது ஒரு 3% ப்ராஃபிட்டில் இருந்திருப்பீங்க. இதோடைய டார்கெட் ப்ரைஸ் நான் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க கோவை ட்ரேடர்னு சர்ச் பண்ணி நம்ம குரூப்பில் ஆட் ஆயிக்கோங்க. ஸோ இது ரீபவுண்ட் ஆகி இப்போ நல்லா மேலே போக ஆரம்பிச்சிட்டான். இவன் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்க காத்துட்ருக்கான். ஸோ ஹெவி ரேல இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க, நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. என்னுடைய வியூஸ் அண்ட் அனாலிசிஸை தான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் இதில் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸ்டாப் லாஸ் 98ஐ மெயின்டைன் பண்ணணும். அண்ட் இதுதான் அசிஸ் கோச்சாலியா பை பண்ண ஒரு stock, Advait infrastructure. Daily chart, so weekly சார்ட்டில் பார்க்கலாம். ஏன்னா because daily chart வந்து ஒரு பெரிய ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன் இருந்துச்சு. ஸோ அதுக்கு பதிலாக ஈஸியான வியூக்காக வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1452.75 பைசா. வெறும் 4 ரூபாயில் பிரேக்கர் கொடுத்தவன் கிட்டத்தட்ட 300% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். இப்போ வந்து வாங்கியிருக்காரு மீன்ஸ் எனக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடையாது. வீக்லி சார்ட்டில் கன்ஃபர்மேஷன் கிடையாது. டெய்லி சார்ட்டில் ஒரு என்ட்ரி இருக்குங்க. பட் அந்த ஒரு சின்ன பேட்டர்ன் பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணுவோம். பிரேக் அவுட் வந்தோடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அனாலிசிஸ் தெரிஞ்சவங்க இது ஒரு அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஓகேன்னு பட்டா இந்த என்ட்ரி எடுத்துக்கலாம். அடுத்து JNK bank. இதோடைய டெய்லி சார்ட் தான் பார்க்குறீங்க. ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கல் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. பேட்டர்னுடைய சப்போர்ட்டில் தான் இந்த ஸ்டாக் இருக்கான். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 131.70 பைசா. சில பேர் இந்த ரொட்டேஷனில் செல் பண்ணுவாங்க. சப்போர்ட்டில் வாங்கி ரெசிஸ்டண்ட்டில் செல் பண்ணுறது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி தான் இது. ஸோ இப்போ பை பண்ணிங்கன்னா ஸ்டாப் லாஸ் 128 ரூபாயாக இருக்கும். உங்களுடைய டார்கெட் 140 ரூபாயை போய் டச் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ட்ரி எடுக்கிறவங்க இதில் என்ட்ரி இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. பிரேக் அவுட் ட்ரேடர்ஸ் வெயிட் பண்ணுங்கள். Symmetric triangle pattern break out நடந்தால் ரீடெஸ்டிங் அப்போ என்ட்ரி எடுக்கலாம்.
Next Honasa consumer limited daily chart பார்க்குறீங்க. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 441 ரூபா 60 பைசா. இவன் இப்போதைக்கு பிரேக் அவுட் தர போகிறாங்க. கரெக்டாக ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்கான். நாளைக்கு பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா என்ட்ரி எடுத்துக்கோங்க. பிரேக் அவுட் கேண்டிலுக்கு கீழே ஸ்டாப் லாஸை மெயின்டைன் பண்ணி ட்ரேடை கண்டினியூ பண்ணுங்கள். டார்கெட் ப்ரீவியஸ் ஹையான 505 போய் டச் பண்ணுவான். ஸோ என்ட்ரி எடுக்கிறவங்க வெயிட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதையும் மீறி ஸ்டாக் மேலே போக வாய்ப்பு இருக்குது. பொசிஷனல் ட்ரேடுக்காக சூஸ் பண்ணுறவங்க 9 டே மூவிங் ஆவரேஜை ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. எப்போ அதுக்கு கீழே ஒரு கேண்டில் வருதோ அப்போ நீங்கள் எக்ஸிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. இதோடைய டெய்லி சார்ட் தான் பார்க்குறீங்க. ரைசிங் ட்ரெண்டிங் பேட்டர்ன் வந்து இருக்குது. அதில் இருந்து ஒரு டிவைட் பண்ணால் ரெசிஸ்டன்ஸும் நமக்கு கிடைக்குங்க. ஸோ இது வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் தெரிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இன்னொரு ஹேமர் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுது. அங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன். ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனோடைய ரெசிஸ்டன்ட் ஒன்னை டச் பண்ணி ஷேர் கீழே வந்து சப்போர்ட் எடுத்து மறுபடியும் ரெசிஸ்டன்ட் டூவை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஜோனுக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் ஒரு புல் பேக்கு, மறுபடியும் இந்த கேண்டில் நாளைக்கு ரெசிஸ்டன்ட் டூவை டச் பண்ணி கீழே விழ வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். இவன் கீழே விழுகும்போது ஷார்ட் செல் என்ட்ரி எடுக்க கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். அடுத்து ரெயின்போ சில்ட்ரன்ஸோடைய டெய்லி சார்ட் பார்க்குறீங்க. இந்த கம்பெனி ரைசிங் பேரலல் பேட்டர்னை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கான். இவன் கண்டிப்பாக கீழே விழுகிற மாதிரி தாங்க இன்சைட் இருக்குது. ஸோ அவன் கீழே விழுந்தான்னா ஒரு ஷார்ட் என்ட்ரி நீங்கள் எடுக்கலாம், ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள். சப்போர்ட் லைன் 1220 ரூபாயில் இருக்குது. அதை ப்ரீச் பண்ணி கீழே வந்தான்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம் short sellers. So break out entry கிடையாது. புல்ஸ் இதில் என்ட்ரு ஆக வாய்ப்புகள் கம்மி தான். இதில் இன்னொரு என்ட்ரி என்னென்னா, சப்போர்ட் லைனில் ஹெவி வால்யூமில் சப்போர்ட் எடுத்து மேலே போனால் பை பண்ணலாம். 1500 போக சான்சஸ் இருக்குது. லாஸ்ட்டாக பார்க்க போகிற பங்கு கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 317 ரூபா. டெய்லி சார்ட் பார்க்குறீங்க. இதில் ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் ஃபார்ம் பண்ணி பிரேக் அவுட் கொடுத்தான். நம்மளுடைய ட்ரேடிங் குரூப்பான டெலிகிராம் குரூப்பில் இதை பற்றி பேசியிருந்தோம். ஸோ இப்போது என்ட்ரி இருக்குது, பட் ஸ்டாப் லாஸ் ரொம்ப கீழே இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். ஒரு ரீடெஸ்டிங் வந்ததுக்கப்புறம் என்ட்ரி எடுத்துக்கோங்க. டார்கெட் 15% கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். Thanks for வாட்சிங் அண்ட் டாட்டா, பாய்.